அந்த குரங்கன் பெயர் மாறி. மாறி மிகவும் சுறுசுறுப்பானவனாக இருந்தாலும் எப்போதும் புதுவிதமான விஷயங்களைச் செய்ய முயற்சி செய்யும் பழக்கமுடையவன். ஒரு நாள் காட்டில் சுற்றித் திரிந்தபோது ஒரு பழைய மந்திர புத்தகத்தை கண்டுபிடித்தான். புத்தகத்தின் முதற்கு பக்கத்தில் எழுதியிருந்தது: நீங்கள் எந்த ஆசையையும் மெய்ப்பிக்க இதை படியுங்கள். ஆனால் கவனமாக இருங்கள். தவறுகள் உங்களுக்கு பாடமாக மாறும். மாறி அதை படிக்க ஆரம்பித்தது. அதில் ஒரு மந்திரம் இருந்தது. தலையில் மிளகாய் வையுங்கள், உங்கள் தன்னம்பிக்கை 10 மடங்கு அதிகரிக்கும். மாறி அதை உடனே முயற்சிக்க தீர்மானித்தது. அதற்கு அருகிலிருந்த மிளகாய் செடியிலிருந்து ஒரு பெரிய சிவப்பான மிளகாயை எடுத்து தலையில் வைத்துக் கொண்டது. திடீரென மாரியின் உடல் முழுக்க சிவப்பான மிளகாயின் நிறமாக மாறியது. எல்லா நண்பர்களும் அதை பார்த்து அசந்து விட்டார்கள். மாரி, இது என்ன மாயம்? நீ மிளகாய் போலத் தோன்றுகிறாய். மாரி அழுத்தமாகச் சிரித்தது. இதுதான் எனக்கு புதிய சக்தி. எல்லோரும் என்னைச் சார்ந்தே பார்க்க வேண்டும். ஆனால் சில மணி நேரங்களில் மாரியின் உடல் வெகுதான் சூடாகிவிட்டது. உடலின் அனைத்து பகுதிகளும் எரிந்தது போலவே இருந்தது. இது என்ன அபாயம் என்று மாரி பயந்து போனது. அப்போது ஒரு வயதான காட்டுத்தாத்தா வந்தார். அவர் சொன்னார், மாரி, புத்தகத்தில் ஒரு முக்கியமான பகுதியை படிக்க மறந்துவிட்டாய். எது மெய்யானதோ அதை மட்டுமே கையாள வேண்டும். பொய்யாசைகளுக்கு ஆட்பட்டு செயல்பட்டால் அது உன்னை வலிக்க வைக்கும். மாரி அதை உணர்ந்தது. தனது தவறுக்கு மன்னிப்பு கேட்டது. தாத்தா, நான் இனிமேல் ஏமாற்றமான விஷயங்களை முயற்சிக்க மாட்டேன். எனக்கு பயனுள்ள விஷயங்களில் மட்டும் மனதை கொடுப்பேன். தாத்தா புன்னகைத்தார். அதுதான் வாழ்க்கையின் பாடம், மாரி. சரியான பாதையில் நீ நடந்தால் நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பாய். அதைத் தொடர்ந்து மாரி தனது நண்பர்களுடன் சேர்ந்து இனிய வாழ்க்கையை வாழத் தொடங்கியது. கதை முடிவு. இக்கதையால் குழந்தைகள் நிஜத்தை மதிக்கவும் பொய்யான ஆசைகளுக்கு அடிமையாக வேண்டாம் என்பதையும் கற்றுக்கொள்வார்கள்.